சப்கோ நமஸ்தே. Suba Hindi Vidhyashram YouTube channel நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ஆப் கைசே ஹேன்? My டிக் ஹூம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம lesson one sixty one பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, வாங்க வராதிங்க அப்படின்னு ரெஸ்பெக்டாக எப்படி சொல்லணும் அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்த கண்டினியூவேஷன் தான் இது. ரெஸ்பெக்டாக எப்படி நாம் ஹிந்தியில் பேசுகிறது, எப்படி ஆர்டர் பண்ணாமல் ரெஸ்பெக்டாக பேசுகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அங்கே பாருங்கள், வஹாம் தேக்கியே. அங்கே பாருங்கள், வஹாம் தேக்கியே. அங்கே பார்க்காதீங்க அப்படின்னா வஹா நா தேக்கியே. நம்ம தும் யூஸ் பண்ணும்போது மத்து யூஸ் பண்ணியிருந்தோம். பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது ஆர்டராக சொல்லுவோம். பட் ரெஸ்பெக்டாக சொல்லும்போது நீங்கள் எல்லாத்துக்குமே வேர்புக்கு முன்னாடி நா ஆட் பண்ணணும். வஹா நா தேக்கியே அப்படின்னா அங்கே பார்க்காதீங்க. அங்கே பாருங்கள்னா வஹான் தேக்கியே, வஹா நா தேக்கியேனா அங்கே பார்க்காதீங்க. அங்கே போங்க, வஹான் ஜாயியே. அங்கே போங்க, அங்கேனா வஹா, ஜாயியே அப்படின்னா போங்கள். அங்கே போங்கள், வஹா ஜாயியே. அங்கே போகாதீங்க, வஹா நா ஜாயியே. நா ஜாயியேனா போகாதீங்க அப்படின்னு சொல்கிறது. வெரி சிம்பிள் இந்த சென்டென்ஸ். உங்களுக்கு ஒரு வஹா யஹா இதர் உதர் அந்த மாதிரி பேசிக்காக தெரிஞ்சுட்டு வேர்பு தெரிஞ்சால் நீங்கள் அதை ஆட் பண்ணி பேசலாம். இங்கே உட்காருங்க, இதர் பைட்டியே. இங்கே உட்காருங்க, இதர் பைட்டியே. இங்கே உட்காராதீங்க அப்படின்னா இதர் நா பைட்டியே. இங்கே உட்காராதீங்க, இதர் நா பைட்டியே. இங்கே வந்து யஹாவும் சொல்லலாம், நீங்கள் இதரும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருக்கேன். ஸோ உட்காருங்கன்னா பைட்டியே, உட்காராதீங்க அப்படின்னா நா பைட்டியே அப்படின்னு அர்த்தம். உள்ளே விளையாடுங்க, அந்தர் கேலியே. உள்ளேனா அந்தர், விளையாடுங்கன்னா கேலியே. உள்ளே விளையாடுங்க, அந்தர் கேலியே. உள்ளே விளையாடாதீங்க அப்படின்னா அந்தர் நா கேலியே. அந்தர் நா கேலியேனா உள்ளே விளையாடாதீங்க. உள்ளே விளையாடுங்கன்னா அந்தர் கேலியே, உள்ளே விளையாடாதீங்கன்னா அந்தர் நா கேலியே. அந்தருக்கு வந்து நீங்கள் ஆப்போசிட் வந்து பாஹர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாஹர் கேலியே, பாஹர் நா கேலியேனா வெளியே போ விளையாடாதீங்க அப்படின்னு அர்த்தம். மேலே பாருங்க, ஊப்பர் தேக்கியே. மேலே பாருங்க, ஊப்பர் தேக்கியே. மேலே பார்க்காதீங்க அப்படின்னா ஊப்பர் நா தேக்கியே. மேலேனா ஊப்பர், பாருங்க தேக்கியே, ஊப்பர் தேக்கியே. வேல் மேலே பார்க்காதீங்க அப்படின்னா ஊப்பர் நா தேக்கியே. இப்போது படிங்க, அப் படியே. இப்போது படிங்க அப்படின்னா அப் படியே. இப்போது படிக்காதீங்கன்னா அப் நா படியே. இப்போது படிக்காதீங்க, அப் நா படியே. பிறகு படிங்கன்னா பாத் மே படியே அப்படின்னு சொல்லலாம். இப்போது படிங்கன்னா அப் படியே. இப்போது படிக்காதீங்க அப்படின்னா அப் நா படியே.
இப்போது படிக்காதீங்கன்னா அப் நா படியே. இங்கே வாங்க, யஹா ஆயியே. யஹானா இங்கே, ஆயியே அப்படின்னா வாங்க. இங்கே வராதீங்க அப்படின்னா யஹா நா ஆயியே. இங்கே வாங்க யஹா ஆயியே. இங்கே வராதீங்கன்னா யஹா நா ஆயியே. ரெஸ்பெக்டாக சொல்லும்போது நா ஆயியே சொல்கிறீங்க.